Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா நேராக ரம் ரம்யாவுடைய கம்பெனிக்கு போகிறாரு. அங்கே போன உடனே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரம்யாவுடைய கம்பெனியில் அவருக்கு ஒரு வேலையும் கிடைக்குது. கார்த்தி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சின்சியராக வேலை பார்த்துட்டு இருக்காரு. ரம்யா வாரது கூட தெரியாமல் எல்லாரும் ரம்யாவுக்கு வணக்கம் வைக்கிறாங்க. ஆனால் நம்ம கார்த்தி மட்டும் வேலை பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஏன்னா அவருக்கு தெரியல ரம்யா வந்தது. ஏய் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா சொடக்கு போட்டு கூப்பிடுறாங்க. இதை பார்த்தோன்னே கார்த்திக்கு பயங்கர ஷாக் ஆகுது. மேடம் என்னையவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமா உன்னதான் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ரம்யாவுக்கு கார்த்தியை பார்த்தோன்னே ஒரு மாதிரி பயங்கரமான ஒரு ஃபீல் வர ஆரம்பிச்சிருது. இவ்வளோ அழகான பையன் நம்ம கம்பெனியில் வேலை பார்க்குறானா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ரம்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக தோணுது. சரி ஓகே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அவன் யாருன்றதை சீக்கிரமே அப்படின்னு சொல்லிட்டு, அண்ட் அதோட மட்டும் இல்லாமல் கார்த்தியோட ஃபேஸை பார்த்தோன்னே உன்னை நான் எங்கேயோ பார்த்துருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா கேட்குறாங்க. வாய்ப்பே இல்லை மேடம், நான் சரியான சாதாரண கூலி தொழிலாளி தான் மேடம், என்னை நீங்கள் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி கார்த்தி சொல்றாரு. சரி வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிடுறாங்க. கார்த்தி வந்து பயங்கரமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அங்கே இருக்க ஒரு தொழிலாளி வந்து கேட்குறாங்க, நீ யாருன்னு தெரியாம அந்த அம்மா பாட்டுக்கு பேசிட்டு போறாங்களே, உனக்கு கொஞ்சம் கூட வருத்தமா இல்லையாப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எதுக்குன்னே வருத்தப்படணும், அவங்களுக்கு என்னை யாருன்னு தெரிஞ்சா என்ன தெரியலாட்டி என்னன்னே, அதெல்லாம் நம்ம பெருசாவே எடுத்துக்க கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. உடனே வந்துட்டு நம்ம ஆனந்த் நேரா வந்துட்டு ரம்யாவோட கம்பெனிக்கு வர்றாரு. ரம்யாவோட கம்பெனிக்கு வந்துட்டு ரம்யா கேட்குறாங்க, எங்க நீ ஒரு ஆள் அனுப்புறேன்னு சொன்னேன், அனுப்பிட்டியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அனுப்பிட்டேன், அந்த ஆளை நீ நல்லா வச்சு செய்யணும், அவன் வேற யாரும் இல்லை, அவன் என் தம்பி தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் அப்பவே நினைச்சேன் அவனை பார்க்கும்போது அவனை எங்கேயோ பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்குள்ள இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா சொல்லிட்டு இருக்காங்க. சரி அவனை எங்கேயோ பார்த்தது இப்போ முக்கியம் கிடையாது, அவனை இதுக்கப்புறம் நீ எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ண போற அப்படிங்கறதான் இப்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா கிட்ட விஷயம் எல்லாத்தையும் சொல்றாங்க. உடனே ரம்யாவும் இதெல்லாம் எனக்கு சாதாரண விஷயம், நான் பாத்துக்கிறேன் ஆனந்த் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. நம்ம கார்த்திக்கு இதுக்கப்புறம் பயங்கரமான எதிரிகளுடைய தாக்குதலாக தான் இருக்க போகுது. ஸோ செம்ம இன்ட்ரெஸ்டாக போயிட்டு இருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது இருக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐகானை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங்.